நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நண்பர்களே, வீடியோக்கு இடையில நமது துலாம் ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா நம்ம வீடியோவை பாருங்க.
இன்றைய தினம்
16.09.2021 வியாழக்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆவணி மாதம் 31ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:03. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. பிற்பகல் 12:15 முதல் 1:15 வரை. கௌரி நல்ல நேரம் இன்றைய நாளில் மாலை பொழுதில் மட்டுமே உள்ளது. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று காலை 10:57 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று காலை 7:01 வரை பூராடம், பின்பு உத்திராடம். சந்திராஷ்டமம் மிருகசீரிசம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் சூரியன், கன்னியில் செவ்வாய் மற்றும் புதன், துலாமில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சந்திரன், மகரத்தில் சனி மற்றும் குரு. நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம்.
இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிரன் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புத நாளாக அமைந்துள்ளது. ராசி அதிபதி மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளது. இது மட்டுமில்லாமல் நமது துலாம் ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமான சனி பகவான் இன்று ராசிக்கு 4ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று நல்ல வலுவான நிலையில் காணப்படுவது ஒரு முக்கிய சிறப்பம்சமாக இன்று அமைந்துள்ளது. மேலும் சனி பகவான் இன்று குருவோடு இணைந்து காணப்படுவது ஒரு நல்ல கிரக அமைப்பாகும். 12ஆம் இடத்தில் அமர்ந்துள்ள விரயஸ்தானாதிபதியாகிய புதன் மூலமாகவும் நமது துலாம் ராசிக்கு இன்று நன்மைகள் நடக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர். இன்றைய தின அதிர்ஷ்ட எண்ணை நான் வீடியோவின் இடையில் கூறுகிறேன், ஸ்கிப் செய்யாமல் கவனமாக பார்க்கவும். இன்றைய தினம் உங்களது மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். மிகுந்த தன்னம்பிக்கையுடன் இன்று காணப்படுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு எங்கிருந்துதான் ஒரு தைரியம் வந்ததோ தெரியாது, அந்த அளவிற்கு உங்களுக்கு தைரியம் என்று கிடைக்கும். நிச்சயமாக இன்றைய தினம் உங்களது மனதில் ஒரு புதிய தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களது வேலைகளை எளிதாக மாற்ற கண்டிப்பாக உதவி செய்யும். இன்றைய தினம் மிகவும் உற்சாகத்தை உங்களுக்கு அளிக்கக்கூடிய நாளாக இந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு அமையப்பெறும். இன்றைய தினம் தொலைதூரத்திலிருந்து வரும் ஒரு தொலைபேசி அல்லது வேறு வழியாக வரும் தகவல் மூலமாக உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இன்று அதிகமாக காணப்படுகிறது.
மேலும் இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் வழியிலும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். குறிப்பாக உங்களது சகோதரர் வழியில் உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்று அமையப்பெறும். இன்றைய தினம் நீங்கள் அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம் ஆகிய ஏதாவது ஒன்றை அல்லது இரண்டையும் அல்லது மூன்றையுமே கூட வாங்கக்கூடிய ஒரு சிறப்பான யோகமாக இன்றைய தினம் அமையப்பெற்றுள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அசையா சொத்துக்கள் வாங்க சிறந்த தினமாக இருக்கிறது. மேலும் இன்றைய தினம் உங்களது திருமண முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கைகூடும் என்பதால் தாராளமாக திருமண முயற்சிகளை இன்று மேற்கொள்ளலாம். திருமணங்கள் உங்களுக்கு விரைவில் நடைபெற வாய்ப்புகள் கிரக சூழ்நிலைகள் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள், திருமண முயற்சிகள் நல்ல பலனை இப்பொழுது அளிக்கும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் புதிதாக வாகனங்கள் வாங்குவதற்கும் இது ஏற்ற தருணமாக அமைந்துள்ளதால் நீங்கள் புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. சிலர் பழைய வாகனங்களை மாற்றிவிட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் இப்பொழுது அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களது தொழில் மிகச் சிறப்பாகவே இருக்கும். வருமானம் திருப்திகரமானதாகவே அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு வழக்குகள் ஏதேனும் நிலுவையில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை இப்பொழுது மாறிவிடும். இதனால் உங்களுக்கு இன்று மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். பஞ்சாயத்துகள் உங்களுக்கு எதிரான வழக்குகள் அனைத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய யோகமான தருணமாக இப்பொழுது அமையப்பெற்றுள்ளது. நண்பர்களே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாக அமைந்துள்ளது. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்தியுள்ள அன்பு தமிழ் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுக்கும் சுபகாரியங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் தென்படக்கூடிய நாளாக அமையப்பெறும். உங்களது குழந்தைகளுக்கான சுபகாரிய பேச்சுவார்த்தைகளிலும் நீங்கள் இன்று முயற்சிகளிலும் ஈடுபடலாம். இன்றைய தினம் உங்களது பழைய வாகனங்களை சீர் செய்யக்கூடிய தினமாகவும் அமையப்பெறும். இன்றைய தினம் வியாபாரத்தில் உங்களது வாடிக்கையாளர்கள் மிகுந்த ஒத்துழைப்பு தருவதால் உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கும் உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் செல்வாக்கு உயரக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. மாணவர்களுக்கு இன்று கல்வியில் இருந்து வந்திருந்த ஆர்வமின்மை குறைந்து நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்று அமையப்பெறுவதால் மாணவர்களுக்கும் இன்று மிகச் சிறந்த நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது நிதி நிலைமை நிச்சயமாக மேம்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் நீங்கள் சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு விஷயங்களை நீங்கள் எளிதில் செய்வதுடன் அசாதாரணமான செய்யக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் எளிதில் செய்வது உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் சிறப்பாக ஒத்துழைப்பு தந்து உங்களுக்கு மனமகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்கும். இதனால் இன்றைய தினம் நீங்கள் பெரிய பெரிய விஷயங்களை கூட அசாதாரணமாக செய்து முடித்து விடுவீர்கள். அசாதாரணமான விஷயங்களை கூட நீங்கள் மிகச் சுலபமாக செய்து முடித்து விடுவீர்கள். இதனால் மற்றவர்கள் உங்களை கண்டு ஆச்சரியப்படக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகளை உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலமாக உங்களது மனம் லேசாகக்கூடிய வாய்ப்புகள் தென்படுகிறது. எனவே அதை நீங்கள் இன்று செய்யலாம். உங்களது பிரச்சனைகளை நீங்கள் இன்று உங்களது குடும்ப உறுப்பினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் நீங்கள் பல முறை உங்களது முக்கியத்துவத்தை உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உணராததை நீங்கள் கண்டு மனம் வெதும்பி இருப்பீர்கள். ஆனால் இன்றைய தினம் உங்களதை பற்றி உங்களது முக்கியத்துவத்தை உங்களது குடும்பத்தினர் உணர்ந்து உங்களுக்கு இன்று ஆதரவாக செயல்படுவார்கள். உங்களை போற்றி புகழக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் இனிமையான ஒரு தருணமாக இப்பொழுது அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களது அலுவலகத்திலும் உங்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பும் ஆதரவும் ஒரு நல்ல அனுகூலமான சூழ்நிலையும் இப்பொழுது அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களது கடினமான பிரச்சனைகளிலிருந்து கூட எளிதாக விடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை தென்படுகிறது. இதனால் உங்களுக்கு இன்று மன நிம்மதியான நாளாக கண்டிப்பாக அமையப்பெறும். இன்றைய தினம் மாலையில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒன்று வந்து சேரக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் திருமண வாழ்வின் உண்மையான இன்பத்தை நீங்கள் உணரக்கூடிய ஒரு அற்புதமான இல்லற வாழ்வு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள், உங்களது குடும்ப ஒற்றுமை இன்று அதிகரிக்கும். நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் நமது சேனலுக்கு இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு கொடுக்கும்படி மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறும். நீங்கள் கிடைக்கும் வாய்ப்புகளை இன்று சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு நிச்சயமாக வாழ்வில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியும். இன்றைய தினம் குழந்தைகளுக்கு சுபகாரியங்களை செய்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் சிறப்பாக கைகூடும். இதனால் நீங்கள் அதை பயன்படுத்தி கொண்டு உங்களது வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்களை இன்று நீங்கள் முடித்துக் கொள்ளலாம். இதனால் உங்களுக்கு மிகவும் மன மகிழ்ச்சிகள், உங்கள் குடும்பத்திற்கு மன நிம்மதி மற்றும் ஒற்றுமை ஆகியவை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமைந்து பெற்றுள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. பழைய வாகனங்களை சீர் செய்யக்கூடிய தினமாகவும் இன்று அமையப்பெறும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் அமைந்துள்ளதால் நீங்கள் மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புத நாளாக இன்றைய தினம் உங்களது பொருட்கள், நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்கள் மூலமாக கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரம் இன்று சிறப்பாகவே இருக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மிகவும் முன்னேற்றகரமான ஒரு நாளாக அமையப்பெறும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவதால் மனமகிழ்ச்சிகளை நீங்கள் அதிகரித்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நாளாக அமையும். உங்களது முக்கியத்துவத்தை இன்று மற்றவர்கள் உணரக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமையப்பெறுவதால் உங்களுக்கு இன்று மிக மிக சந்தோஷமான ஒரு மனத்துள்ளல் ஏற்படக்கூடிய ஒரு மனமகிழ்ச்சியான நாளாகவே அமையப்பெறும். இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வியில் சிறப்பாக முன்னேற்றங்கள் காணப்படும். கல்வியில் ஆர்வம் இல்லாதவர்களுக்கு கூட இப்பொழுது புதிதாக கல்வியில் ஆர்வம் ஏற்பட்டு சிறப்பாக நன்றாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கிரக சூழ்நிலை அமைய பெற்றுள்ளதால் கல்வியில் ஒரு சிறப்பான வளர்ச்சிகளை கண்டிப்பாக பெறக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமைய பெற்றுள்ளது. இன்றைய தின அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண்ணை நான் ஏற்கனவே வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் 7. இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட நிறத்தை நான் வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் வீடியோவை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக அதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.